சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களுக்கு பிறகு உன் துணையின் இல்லத்தில் நடந்த ஒரு சந்தோஷமான செய்தியை உன்னிடம் பகிரலாம் என்று சொல்ல வந்தேன். வெகு நாட்களாக அவர்கள் இல்லத்தில் எந்த சிரிப்பு சத்தமும் இல்லாமல் வேதனையோடு தன் தலையை நிமிர்ந்து யாரிடமும் பேசக்கூட தயக்கமாக இருந்த உன் துணையின் இல்லத்தில் நேற்று சிரிப்பு ஒலியாக இருந்தது. மிகவும் சந்தோஷத்தில் சிரித்து கொண்டிருந்தார்கள். உறவுகள் நிறைந்த உள்ளமாகவும் சந்தோஷத்தால் நிறைந்து இருந்தார்கள். இதை முழுவதுமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். உன் துணை வெகு நாட்களாக உன்னை நினைத்து தான் அழுது கொண்டிருந்தார். ஆனால் நேற்று என்ன நடந்தது என்று தெரியாமல் அதை அறிந்து கொள்ளலாம் என்று சென்றேன். அப்பொழுது உன் துணையின் முகத்தில் புன்னகையும் அவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டமும் இருந்தது. அந்த இடத்தில் எல்லோரும் சிரித்து பேசி எந்த நிலையும் எந்த நாளிலும் இல்லாத சந்தோஷத்தை அடைந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை தீர்த்து விட்டோம் என்ற திருப்தி இருந்தது. ஏதோ ஒரு பிரச்சனையை தீர்த்து விட்டோம் என்ற திருப்தி இருந்தது. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்து நிம்மதியாக வெளிவரப் போகிறோம் என்ற நிம்மதி தெரிந்தது. எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும், இன்று நாம் கையெடுத்த காரியத்தை நன்றாக முடித்தே தீர வேண்டும் என்ற நம்பிக்கை அவர்கள் முகத்தில் தெரிந்தது. அப்படி என்னத்தான் நடக்கப் போகிறது, அப்படி என்னத்தான் செய்ய போகிறார்கள் என்று அப்படியே சந்தோஷமாக இருக்கிறார்கள். இன்று நாள் முதல் கொண்டு உன் துணையோடு சேர வேண்டும், என் வாழ்க்கையை நாசம் செய்தவர்களுக்கு தண்டனையை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நானும் தருகிறேன், பொறுமையாக இரு என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் பிறரின் சூழ்ச்சியால் உன் வாழ்க்கை கெட்டுவிட்டது என்று நீயும் உன் வாழ்க்கையை வெறுத்து வருகிறாய். இப்பொழுது திருப்பமாக நடக்கப் போகும் ஒரு காரியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உருவாகப் போகிறது. நேற்று உன் துணையின் இல்லத்தில் சந்தோஷமாக இருந்த காரியம் என்ன தெரியுமா? இன்னும் ஓர் இரு நாளில் உன் துணைக்கு வாழ்க்கை சரியாகிவிடும். உன் துணைக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைத்துவிடும். இத்தனை நாள் பட்ட கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் நேற்று அனைவரும் சிரித்திருந்தார்கள். உன் வாழ்க்கையில் இணையப் போகிறோம் என்ற மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் சரி செய்து உங்கள் துணையோடு நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் என்ற குதூகலம். இந்த நிம்மதியால் தான் நேற்று சிரித்து சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்கள் இல்லத்தில் புதியதொரு மாற்றம் வந்துவிட்டது. இனி நம் வாழ்க்கை சரியாகிவிட்டது என்ற நம்பிக்கையில் நிம்மதியில் இருந்த அவர்களை பார்த்தேன். நீயும் சந்தோஷமாக இரு, உன் வாழ்க்கை சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.